Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். அவல் வச்சு பாயாசம் செய்ய போகிறோம். அவல் பாயாசம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது கூட. நம்ம இன்றைக்கி அவலையும் நாட்டு சர்க்கரையும் வச்சு தான் அந்த பாயாசம் செய்ய போகிறோம். பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதில் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு திராட்சை சேர்த்துக்கோங்க. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப நீங்கள் திராட்சை சேர்த்துக்கலாம். நல்லா பலூன் மாதிரி பொரிஞ்சதுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுருங்க. அதே நெய்யில் உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. நட்ஸ் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். அந்த முந்திரி பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கு அப்புறமா அதே பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கால் கப் தேங்காவை நான் ரொம்ப பொடுசாக அந்த பல்லு பல்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களால் இந்த மாதிரி நீங்கள் பல்லு பல்லாக கட் பண்ண முடியும்னா கட் பண்ணிக்கிங்க. அப்படின்னா ஒரு கால் மூடி தேங்காவை துருவி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கலர் மாதிரி பொன்னிறமாக வர அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பொடுசாக கட் பண்ணி சேர்த்தாலும் இல்லை நீங்கள் துருவலாக சேர்த்தாலும் நல்லா வறுத்து எடுத்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதை மிக்சி கப்பில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். நீங்கள் சிகப்பு அவலும் எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளை கலரில் அவல் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மிக்சி கப்பில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம முழுசாக சேர்க்கும் போது அது அரிசி மாதிரி நம்ம சாதம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக உடச்சி சேர்க்கும் போது நம்ம வாயில் மெல்றதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த பாயாசம் குடிக்கும் போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது மாதிரி வறுத்து அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா அதே வானலில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. இப்போ வறுத்த அவலை அரைச்ச அவலை அதில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்துக்கோங்க. கலர் நல்லா மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு பாருங்கள். ஒரு ப்ரௌன் கலர் அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கிற பாலை ஒரு கால் லிட்டர் அளவுக்கு பால் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். தண்ணிலாம் எதுவும் நீங்கள் சேர்க்க வேணாம். அந்த பால்லே இந்த அவல் வந்து நல்லா வெந்து வரணும். அதனால் பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காகி வெந்து பால் நல்லா கொதிச்சு இந்த அவலும் சேர்ந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ த பாருங்கள், ஊற்றின அளவோட கொஞ்சம் சுண்டி அவல் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் பாலும் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். நான் இப்போ கொஞ்சம் பால் கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் ரெண்டுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுடைய விருப்பம் தான். முழுமையாக பாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக கொதிக்க வச்சுருங்க. அது பாட்டுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கும். இப்போ நான் வந்து நாட்டு சக்கரை ஒரு கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு அவலுக்கு ஒரு கப்பு அளவுக்கு நாட்டு சக்கரை நான் சேர்த்துருக்கேன். அது தூசு ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு தனியாக கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. நீங்கள் நாட்டு சக்கரைங்கிறதுனால இதை தனியாகவே நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
ஓரளவு கொதிச்சிருச்சு. இந்த பாயாசமும் இப்போ நல்லா தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய், முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையுமே நம்ம இந்த பாயாசத்தோட சேர்த்துக்க போகிறோம். இப்போவே எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக தான் நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு எதுக்காக, எந்த இந்த பாயசம்னு இல்லை, நீங்கள் எந்த ஸ்வீட் செய் செய்யறதா இருந்தாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து செய்யும்போது அந்த இனிப்போட தன்மையை நல்லா எடுத்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே இங்கே காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம நாட்டு சக்கரை சேர்த்து தண்ணி ஒரு கப் தண்ணி சேர்த்து இப்போ வடிகட்டி அந்த பாயாசத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி சேர்த்த உடனே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சா போதும். இல்லைன்னா நம்ம பால்லாம் சேர்த்துருக்கறனால திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வெள்ளை சர்க்கரை சேர்க்கும் போது திரிஞ்சு போகாது, நம்ம நாட்டு சக்கரை சேர்க்கும் போது திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் இதை சேர்த்துட்டு ஒரு கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கரெக்டாக இருந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே நீங்கள் கொதிக்க வைக்க தேவையில்லை. ஏற்கனவே தண்ணியும் நம்ம அங்கே கொதிக்க வச்சு தான் எடுத்திருக்கோம் நம்ம நாட்டு சர்க்கரையை. அதனால் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். நெய் சேர்க்கும் போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கும், க்ரீமியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் இந்த இந்த மாதிரி சொல்லக்கூடிய அளவுகளோடு செஞ்சிங்க அப்படின்னா பாயசம் வந்து திரிஞ்சு போகவே போகாது, ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த தேங்காயெலாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால குடிக்கும்போது அந்த நல்லா வாயில் வச்சு மெல்லும் போது ரொம்பவே சுவையாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது கூட. நம்ம வேணால் வெள்ளை சக்கரைலாம் எதுவுமே சேர்க்காத செஞ்சுருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். நல்லா சமைங்க, நல்லதே சாப்பிடுங்க.